F E F D.
இங்கு நாம் டாமி என்னும் ஆமையையும் மற்றும் சூசி என்னும் அணிலையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் நமக்கு அந்நியர்களைச் சுற்றி எப்படி பாதுகாப்பாக இருப்பது என்பதை கற்பிக்கப் போகிறார்கள்.
நாம் எப்போதும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை உறுதி செய்ய விரும்புவதே இதற்கு காரணம்.
அது சரி. நாம் அந்நியர்களிடம் இருந்து பாதுகாப்பாக இருக்க சில எளிய வழிமுறைகளை கற்றுக்கொள்வோம். மூன்று எளிய முக்கிய விதிகள். விதி எண் ஒன்று, அந்நியர்கள் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு தெரியாத ஒருவர் உங்களுடன் பேச முயற்சித்தால் அல்லது உங்களுக்கு ஏதாவது வழங்கினாலோ இல்லை அல்லது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்பகமான பெரியவர்களிடம் செல்லவும். விதி எண் இரண்டு, உங்கள் நண்பர்களுடன் இருங்கள். ஒரு நண்பர் அல்லது பெரியவர்களுடன் விளையாடுவதும் நடப்பதும் எப்போதும் உங்களுக்கு பாதுகாப்பானது. விதி எண் மூன்று, உங்கள் நம்பிக்கைக்குரிய பெரியவர்களுடன் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாராவது அசௌகரியத்தை ஏற்படுத்தினால் உங்கள் அம்மா அப்பா அல்லது நம்பகமான பெரியவர்களிடம் சொல்லுங்கள்.
நாம் கற்றுக்கொண்டதை நினைவில் வைத்துக்கொள்ள உதவும் ஒரு வேடிக்கையான பாடலை பாடுவோம்.
அந்நியர்களிடம் இல்லை, வேண்டாம் என்று சொல்லுங்கள். அது முகத்தில் அடித்தாற்போல் இருந்தாலும் பரவாயில்லை.
ஒரு நண்பருடன் இருங்கள், அதுவே பாதுகாப்பான மனநிலையாகும்.
உங்கள் பெரியவர்களுடன் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள்.
இப்போதே நம் சூழ்நிலையில நாம் கற்றுக்கொண்டதை பயிற்சி செய்வோம்.
உங்களுக்கு தெரியாத ஒருவர் உங்களிடம் வந்து உங்களுக்கு ஏதாவது மிட்டாய் வேண்டுமா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இல்ல வேண்டாம் என்று சொல்லுவோம்.
நான் நம்பகமான பெரியவர்களிடம் ஓடிவிடுவேன்.
அதுதான் சரி. இல்லை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்பகமான பெரியவர்களிடம் ஓடுவதுதான் புத்திசாலித்தனம்.
நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து யாராவது உங்களை அழைத்துச் செல்ல முயன்றால் என்ன செய்வது?
நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருங்கள் மற்றும் உதவிக்காக உங்களால் முடிந்தவரை சத்தமாக கத்தவும்.
காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
நான் உதவிக்காக கத்துகிறேன்.
நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். அருமையான வேலை அனைவருக்கும். நீங்கள் பாதுகாப்பாக இருக்க நீங்கள் கற்றுக்கொண்டதை பயிற்சி செய்வது அவசியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மகிழ்ச்சியாக மற்றும் அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள் குட்டீஸ்.